வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து சத்யநாராயணா பூஜை எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ண கமலம். நம்ம வந்து மெரூன் கலர்லேயும் வச்சுருக்கோம். இது வந்து blue colour blue colour Krishna கமலம். இன்றைக்கி இப்போ சத்யநாராயணாவுடைய பூஜைக்கு இந்த பூ வந்து பூத்திருக்கு. இதை நம்ம பூஜைக்கு எடுத்துக்க போகிறோம். இப்போ சத்யநாராயணா பூஜைக்கு வந்து நைவேதனம் பண்ண போகிறோம். என்ன நைவேதனம்னு பார்த்தோம்னா கோதுமை ரவையால் கேசரி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோதுமையை பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த கோதுமையை வந்து நல்லா கழுவிக்கணும். கழுவி எடுத்துட்டோம்னா இதில் இருக்க தூசி எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் கேசரி செய்கிறப்ப நல்லாயிருக்கும். கோதுமையை கழுவிட்டோம். கழுவி இப்படி நம்ம எடுத்தோம்னா நல்லா உதிரி உதிரியாக வரணும். இப்போ கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கழுவி வச்சுருக்க இந்த கோதுமை ரவையை வந்து இதில் நம்ம போடலாம் கடாயில். இப்போ இது நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா கலர கலர இது நல்லா பூ மாதிரி வரும், உதிரி உதிரியாக. ரவை பார்த்தோம்னா நல்லா வறுத்துட்டோம். நல்லா பொன் நிறமாக இருக்குது, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரணும். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி பார்த்தோம்னா இந்த ரவை முழுகிற அளவுக்கு இருக்கணும். ரவை வந்து நல்லா வேகணும்.
ரவை பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்திருக்கு. நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி ரவை வந்து நல்லா வெந்த பிறகு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போது நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவு சர்க்கரை போட்டிருக்கேன். முந்திரி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து திராட்சை, இதெல்லாம் நெய்யில் போட்டு பொரித்து இப்போது கேசரியில் போட போகிறோம். கொஞ்சம் ஏலக்காய் தூவிக்கலாம். இப்போ கேசரிக்கு பார்த்தோம்னா ஃபைனலாக முந்திரி திராட்சை முந்திரி திராட்சை வந்து நெய்யில் பொரித்து இப்போ கேசரியில் ஊற்றுறோம். கலர் எதுவுமே நம்ம சேர்க்கல, அப்படியே கோதுமை ரவையோடைய அப்படியே நேச்சுரலாக அப்படியே நம்ம கேசரி செய்கிறோம். கலர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் எதுவுமே நான் சேர்க்கல. துளசி பார்த்தோம்னா துளசி வந்து கடையில் வாங்கினோமான்னு பார்த்தேன். ஆனால் நம்ம வீட்லேயே வந்து துளசி இவ்வளோ துளசி இருக்குது. இது கட்டினாலே ஒரு முழம் வந்துடும் பொழுது. இதுவே பெருமாளுக்கு போட்டுடலாம். இந்த ஸ்ரீ சத்யநாராயணா பூஜையில் நம்ம போடக்கூடிய பூவுன்னு பார்த்தோம்னா நல்ல வாசனை பூவு. அடுத்தது வந்து துளசி, கண்டிப்பாக துளசி இருக்கணும் இந்த சத்யநாராயணா பூஜையில். துளசி பார்த்தோம்னா கட்டின உடனே இவ்வளோ துளசி இருக்குது, போதும். ஒரு ஃபோட்டோவுக்கு போடுற அளவுக்கு வந்தால் போதும். இப்போ சத்யநாராயணா பூஜைக்கு பார்த்தீங்கன்னா மனையை வந்து தயார் பண்ணிக்கணும். மனையில் நல்லா மஞ்சள் பூசிட்டு, இப்போ நம்ம மஞ்சள் பூசிட்டு இருக்கோம். மனைக்கு மஞ்சள் பூசியாச்சு, குங்குமம் வச்சுக்கலாம். மனையை சுத்தம் பண்ணிட்டு இப்போ மனையில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டோம். இப்போ அடுத்தது பார்த்தோம்னா கோலம் போட போகிறோம். மனைக்கு வந்து நல்லா கோலம் போட்டுட்டு கோலம் போட்டாச்சு. இப்போ அது மேலே வந்து ஒரு வாழலை வச்சுக்கலாம். வாழலை வச்சுருக்கோம் வாழலை வச்சுருக்கோம். வாழலைக்கு பார்த்தோம்னா வாழலையிலையும் கொஞ்சம் ஒரு பிடி பச்சரிசி பச்சரிசி போட்டு பச்சரிசியை நல்லா பரப்பிட்டு மஞ்சள் குங்குமம் இது ரெண்டும் போட்டாச்சு. இப்போ பார்த்தோம்னா மஞ்சளில் வந்து விநாயகர் பிடிச்சி வச்சுக்கலாம். வெத்தலையில் விநாயகர் பிடிச்சி வச்சுட்டோம். விநாயகருக்கு வந்து இப்போ திலகம் வச்சிடலாம்.
இப்போ அவருக்கு அருகம்பில் சாத்திடலாம். அருகம்பில்லாம் வச்சாச்சு. இப்போ அவருக்கு புஷ்பம்லாம் சாத்தலாம். இப்போ வந்து விநாயகர் பெருமான் வந்து அமர்ந்திருக்காரு. இந்த பூஜைக்கு வந்து முதல்ல வந்து விநாயகரை தான் நம்ம வழிபடணும். அதனால தான் விநாயகர் வந்து அமர்ந்திருக்காரு. நாராயணனுடைய திருவுருவ ஃபோட்டோவுக்கு வந்து நம்ம பொட்டு வச்சுக்கலாம். இந்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யநாராயணாவுடைய திருவுருவ ஃபோட்டோ தான் வச்சு தான் வழிபடணும். பெருமாள் ஃபோட்டோலாம் வைக்கக்கூடாது. ஃபோட்டோ வந்து வைக்க போகிறோம். இப்போ இந்த மனை மேலேயே நம்ம பச்சரிசி கொஞ்சம் பரப்பி விட்டுக்கலாம். இப்போ சத்யநாராயணாவுடைய திருவுருவ ஃபோட்டோ வந்து வச்சிடலாம். இப்போ சுவாமிக்கு பார்த்தோம்னா நம்ம கட்டியிருக்க துளசியை வந்து போடலாம். சாமியை வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் அலங்காரம் பண்ணி நல்லா அலங்காரமாக வைக்கலாம். இந்த வாசனை பூவும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்கொத்து வைக்க போகிறோம். உங்ககிட்ட வாழை மரம் கிடைச்சா கூட வாழை மரம்லாம் வைக்கலாம். இல்லை வாழை மரம்லாம் வைக்க முடியாது அப்படின்னா கூட நம்ம மாங்கொத்து வச்சு கூட அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ சத்யநாராயணாவை வந்து நம்ம ரெடி பண்ணி அலங்காரம் பண்ணி மனை மேலே அமர வச்சுருக்கோம். இப்போ வந்து பூர்ண கலசம் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கலசத்தில் பார்த்தோம்னா சுத்தமான ஜலம் விட்டுக்கலாம். என்கிட்ட பார்த்தீங்கன்னா கங்கா தீர்த்தம் வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் இந்த கலசத்தில் விட்டுக்கலாம். இப்போ வாசனை பொருட்கள்லாம் போடலாம். முதல்ல பன்னீர் பன்னீர் கொஞ்சம் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம்பு ரெண்டு, அப்புறம் ஜாதிக்காய், அப்புறம் ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்து இந்த மாதிரி தூள் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல வாசனையாக நல்ல நறுமணமாக இருக்கும். இதை நம்ம அதுக்கப்புறம் பூஜை முடிச்சுட்டு இந்த கலச தண்ணியை வந்து நம்ம வீடெல்லாம் தெளிக்கிறதுனால இதெல்லாம் போட்டு தயார் பண்ணோம்னா நல்ல நறுமணத்தோடு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் போட்டுக்கலாம்.
இப்போ இதில் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று கூட போட்டுக்கலாம். இப்போ கலசத்தில் வந்து கலசத்தில் பார்த்தோம்னா மாங்கொத்து ஒரு அஞ்சு இதழ் இருக்க மாதிரி இந்த மாங்கொத்தை இதில் வச்சுக்கலாம். தேங்காய்க்கு வந்து மஞ்சள் பூசணும். மஞ்சள் நல்லா ஃபுல்லாகவே தேங்காய் ஃபுல்லாக நல்லா மஞ்சளாக இருக்கிற வரைக்கும் நல்லா பூசிக்கலாம் இதை. இப்போ தேங்காய்க்கு நல்லா மஞ்சள் பூசிட்டோம். இப்போ தேங்காய்க்கு பார்த்தீங்கன்னா நாமம் போட்டுக்கலாம். தேங்காயை வந்து இந்த கலசத்தில் வச்சிடலாம். இப்போ இந்த கலசத்தை வந்து இந்த வாழை மேலே வச்சிடலாம். இப்போ இந்த கலசத்துக்கு வந்து வஸ்திரம் சாத்தலாம். இது பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். கலசத்துக்கு போடுற வஸ்திரம் அப்படின்னு கேட்டாலே கொடுப்பாங்க. இது போட்ட உடனே சாக்ஷா சத்யநாராயணாவே வந்து அமர்ந்திருக்கிற மாதிரியே இருக்குது. இப்போ சாமிக்கு பூவெல்லாம் போட்டுக்கலாம். இந்த கிருஷ்ண கமலம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பூத்துருக்கு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா? இப்போ வந்து இந்த பூ வந்து சாமியோடைய பாதத்துக்கு வச்சுக்கலாம். தினமுமே ஒரு பூ ரெண்டு பூ பூத்துடுது கிருஷ்ண கமலம். அப்புறம் இந்த மருதாணி பூவும் வச்சுக்கலாம். இந்த வெள்ளை இருக்கமும் வந்து விநாயகர் பெருமானுக்கும் வச்சுக்கலாம். இப்போ குலதெய்வ சொம்பு ரெடி பண்ணிக்கலாம். இதுலேயே நம்ம சுத்தமான ஜலம் விட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்டிருக்கேன். அடுத்ததாக வந்து குங்குமம் போட்டிருக்கேன். இதில் வந்து வாசனை பூ போட்டிருக்கேன். இப்போ வந்து குலதெய்வ சொம்பு வந்து தயார் பண்ணிட்டோம். இப்போ வந்து என்னுடைய குலதெய்வத்தை வந்து நான் மனசில் நினச்சிட்டு இப்போ குலதெய்வ சொம்பை வந்து இந்த மனை மேலே வைக்கிறேன். இப்போ தட்டில் பார்த்தோம்னா வெத்தலை பாக்கு தாம்பூலம் வச்சுக்கலாம். நைவேதனம் பார்த்தோம்னா கோதுமை சம்பா கேசரி தான் செஞ்சுருக்குறோம்.
இந்த பூஜைக்கு வந்து கோதுமையில செஞ்ச ஏதாச்சும் ஒரு நைவேதனம் வந்து வைக்கணும். நான் வந்து இன்னைக்கு ஒரே நைவேதனம் தான் வச்சிருக்கேன். இந்த சத்யநாராயணா பூஜையில பார்த்தீங்கன்னா நைவேதனம்ன்ட்டு தயிர் சாதம், புளி சாதம், ஐந்து வகையான சாதங்கள் ரெடி பண்ணி நீங்க வச்சு சாமிக்கு நைவேதனம் பண்ணலாம். நான் வந்து இன்னைக்கு கேசரி தான் பண்ணி வச்சிருக்கேன். சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டோம். இப்போ வந்து தூபம் தூபம் போட்டுக்கலாம். இந்த பூஜையோடைய கதை பார்த்தீங்கன்னா, பூமியில வந்து மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு நாரதர் வந்து நம்ம பெருமாள் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க சுவாமி அப்படின்னு சொல்றப்போ பெருமாள் சொன்னதுதான் இந்த சத்யநாராயணா பூஜை. யார் ஒருவர் இந்த சத்யநாராயணா பூஜையை செய்து என்னை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு சகல விதமான நன்மைகளை நான் கண்டிப்பா செய்வேன், அருள் பாலிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுவே இதை வந்து இந்த பூஜையை வந்து வழிபாடுகளை சொன்னது. அதனால இந்த பூஜைக்கு வந்து அபரிவிதமான சக்தி உண்டு. இந்த சத்யநாராயணா பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுடைய போட்டோலாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா வைக்கக்கூடாது. இந்த சத்யநாராயணாவுடைய போட்டோ வச்சு தான் நம்ம வழிபாடெல்லாம் செய்யணும். நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து உண்மையானதாக நம்ம கேட்கக்கூடிய விஷயத்த வந்து இந்த சத்யநாராயணர் வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமா வந்து கொடுப்பாரு. இந்த பூஜையை எப்பப்ப செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில செய்யலாம், அமாவாசையில செய்யலாம், புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய ஐந்து சனிக்கிழமையும் இந்த பூஜையை வந்து நம்ம வழிபாடு வந்து பெருமாளுக்கு தாராளமா செஞ்சு வழிபாடலாம். இந்த பூஜையோடைய மகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா சுவாமிக்கு வைக்கக்கூடிய நெய்வேதனத்தை வந்து நம்ம எப்பவுமே வேஸ்ட் பண்ணவே கூடாது. இந்த பூஜை நம்ம செஞ்சுட்டே இருக்கிறப்ப யாருன்னா வந்தா கூட அவங்களும் இந்த பூஜையில வந்து நம்ம கலந்துக்க சொல்லலாம். அதே மாதிரி பிரசாதம் கொடுக்கலாம், வெத்தலை பாக்கு, பூ, பழம் எல்லாமே கொடுத்து அனுப்பலாம். அதே மாதிரி பிரசாதத்தையும் நம்ம சொல்லி கொடுக்கணும். பிரசாதத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பிட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூஜையை வந்து நாங்கள் இன்னும் நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்றவங்க கூட இந்த புரோகிதரெல்லாம் வச்சு கூட நீங்கள் நல்ல பெரிய அளவில் இந்த பூஜையை செய்யலாம். அதே மாதிரி நாங்கள் நினச்ச கோரிக்கை வந்து பெருமாள் வந்து முடிச்சு கொடுத்துட்டாரு, சத்யநாராயணா நிறைவேற்றிட்டாரு அப்படின்ட்டு கூட நீங்கள் இந்த பூஜையை வந்து மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமிலையும் செய்யலாம். இல்லை வருஷத்தில் சித்ரா பௌர்ணமியில கூட வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட இந்த பூஜையை செய்யலாம். இப்போ எப்படி நம்ம வரலட்சுமி நோன்பு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்லாம் நம்ம எப்படி கொண்டாடுறோமோ அதே மாதிரி இந்த பூஜையும் வருஷத்துக்கு ஒரு டைம் கூட நீங்கள் செய்யறதுல செய்யலாம். இப்போ வந்து விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணிக்கலாம்.
விநாயகருக்கு வந்து ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவோ சர்வகாரேஷோ சர்வதா ஓம் சுமுகாய நமஹ ஓம் சுமுகாய நமஹ. இந்த பூஜையை வந்து விநாயகர் பெருமான் வந்து சுமூகமாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றதுனால நம்ம சுமுகாய நமஹ அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானை அவருக்கும் இப்போ நம்ம பூஜை பண்ணிட்டோம். அப்புறம் குலதெய்வத்துக்கும் பூஜை பண்ணலாம். என்னுடைய குலதெய்வத்தை நான் மனசில் நினச்சிட்டு பூ போட்டு அர்ச்சனை பண்ணுறேன். நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நினச்சி நீங்கள் பூ போட்டு அர்ச்சனை பண்ணிக்கலாம். இந்த சத்யநாராயணா பூஜையில் பார்த்தீங்கன்னா கதைகள் இருக்குது. அது வந்து அஞ்சு அத்தியாய கதை இருக்குது. அது தெரிஞ்சால் நம்ம சொல்லலாம், இல்லை எனக்கு அந்த கதைலாம் தெரியாது அப்படின்னாலும் ஓம் சத்யநாராயணா போற்றி, ஓம் சத்யநாராயணா போற்றி, ஓம் சத்யநாராயணா போற்றின்ட்டு நூற்றி எட்டு தடவை நம்ம பூ போட்டு அர்ச்சனை பண்ணிக்கலாம் சாமியை. இந்த சத்யநாராயணாவுடைய கதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூடியூப்லேயே வருது. அதை நீங்கள் பின்னாடி டிவியில் போட்டு விட்டுட்டு கூட நம்ம இந்த பூஜையை ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் நம்ம நைவேதனம் காமிச்சு தீப தூப ஆரத்தி எல்லாம் காமிச்சு சாமியை வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இந்த சாமியுடைய கதையெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட ஒவ்வொரு அத்தியாயமும் நம்ம படித்து இந்த ஐந்து அத்தியாயத்தை படித்து நம்ம சாமிக்கு வந்து ஒவ்வொரு நைவேதனமும் செஞ்சு வச்சு அஞ்சு நைவேதனம் செய்யலாம், இல்லைன்னா ஏழு நைவேதனம் செஞ்சு வைக்கலாம், இல்லைன்னா ஒரு நைவேதனம் செஞ்சு வச்சு கூட நம்ம பூஜையை முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தீப தூப ஆரத்தி எல்லாம் காமிச்சிக்கலாம். வர திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வந்து சித்ரா பௌர்ணமி வருது. அந்த சித்ரா பௌர்ணமியில நம்ம சாயந்தரம் ஒரு ஏழு மணி போல் இந்த பூஜையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். பூஜையை அதுக்கப்புறம் முடிச்சுட்டு மேலே மாடியில் கூட போயிட்டு நம்ம சந்திர பகவானையும் நம்ம வழிபட்டுட்டு வரலாம். இந்த பூஜையில பார்த்தோம்னா நம்ம காலையில இருந்து நம்ம ஒரு பொழுது இருந்து தான் இந்த பூஜையை வந்து நம்ம செய்யணும். இல்லை என்னால் ஒரு பொழுது இருக்க முடியாது, அந்த அளவுக்கு பட்டினியா இருந்து பூஜை பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பால் பழம் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு சாயந்தரமா வந்து பூஜையை நல்லா நிறைவு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சாமிக்கு வச்ச நெய்வேதனத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்ம சாப்பிட்டுடலாம். சாப்பிட்டு இந்த பூஜையை வந்து நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பூஜை செய்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து வீடு வாசல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி சுத்தமாக வச்சுட்டு தான் இந்த பூஜையை வந்து இந்த சத்யநாராயணா பூஜை வந்து நம்ம மேற்கொள்ளணும்.
சத்யநாராயணாய போற்றி, ஓம் சத்யநாராயணாய போற்றி, ஓம் சத்யநாராயணாய போற்றி, ஓம் சத்யநாராயணாய போற்றி, ஓம் சத்யநாராயணாய போற்றி போற்றி.
இந்த பூஜையை முடிச்சுட்டு இந்த கலச தண்ணிலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடெல்லாம் தெளிச்சு விடலாம். மிச்சம் தண்ணி மீந்ததுன்னா கூட நம்ம செடிக்கெல்லாம் வந்து ஊற்றிடலாம். அப்புறம் இந்த பூவெல்லாம் வந்து கால் படாத இடத்துல தான் போடணும். துளசி இந்த பூவெல்லாம் பூஜைக்கு பயன்படுத்தின பொருள் எல்லாமே வந்து கால் படாத இடத்துல தான் நம்ம போட்டுடணும். இந்த கலசத்தை எப்போ எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்பவுமே இந்த பூஜை வந்து சாயந்தரத்தில் செய்கிறோம் இல்லையா, அதனால நைட் டைம் ஆகிடும். அப்போ வந்து எடுக்க வேண்டாம். மறுநாள் காலையில் வந்து இந்த கலசத்தை எடுத்துக்கலாம் நம்ம. அதே மாதிரி ஃபோட்டோ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பூஜைலாம் முடிஞ்சிட்டு கூட பூஜை ரூம்லேயே ஒரு இடத்துல வச்சு நம்ம தீபதூப ஆரத்தி எல்லாம் எப்பப்போ நம்ம சாமி கும்பிடுறோமோ அப்பப்போ கும்பிட்டுக்கலாம். எடுத்து வந்து ஒரு ஒருத்தவங்க எடுத்து வச்சிடுறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. சாமி ஒரு ஓரத்துலேயே கூட இருக்கலாம். இந்த பூஜை பார்த்தீங்கன்னா நான் வந்து எளிய முறையில் தான் இந்த பூஜையை வந்து பண்ணியிருக்கேன். நான் வந்து அடுத்த டைம் செய்கிறப்போ என்னென்ன நெய்வேதங்கள்லாம் சாமிக்கு வந்து செஞ்சு படைக்கலாம் அப்படின்றதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நான் சத்யநாராயணாவுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி இந்த பூஜையை நான் இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். அடுத்த ஒரு பூஜையில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன்.